அஞ்சாஞ்சேரியில் இருக்கிறோம். நாங்கள் வீடு வசதி இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இவ்வளோ 40 வருஷமாக நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம். 40 வருஷத்துலேயும் தண்ணிலையும் இதுலேயும் தான் வெள்ளத்துலேயும் நாங்கள் அடிபட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வருவாங்க, பார்ப்பாங்க, வாங்க முகாமுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. போவோங்க, போய் இருப்போம். முகாமில் இருக்கிற வரைக்கும் தண்ணி வடிகிற வரைக்கும் அங்கே இருக்க சொல்லுவாங்க. தண்ணி வடிஞ்ச உடனே நீங்கள் உங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லுவாங்க. வருவாங்க, ஓட்டு கேட்பாங்க. உங்களுக்கு ஏங்க நாங்கள் இவ்வளோ நாளாக இருக்கிறோம், எங்களுக்கு வீடு வசதி இல்லை, எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்கன்னா, இதே நாளைக்கு செஞ்சிடறோம்மா, அதே இப்போயே நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்த உடனே உங்களுக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செய்ய மாட்டாங்க.
ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அனைத்து ஆவணங்களும் இருந்தும் இந்த மக்கள் வந்து ஒரு உள்நாட்டு அகதிகள் போல தான் வந்து இன்னமும் இருக்கிறாங்க. எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை.
சார் அவங்க இங்க 30 ஆண்டுகளுக்கு மேலா இருக்கதா சொல்றாங்க. அவங்க வாக்கெல்லாம் செலுத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்ன வரைக்குமே வந்து எந்த ஒரு அடிப்படை வசதிகள் கூட இல்லைன்னு சொல்றாங்க. அரசு சார்பா நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? ஒரு மாத காலமாகவே கேரளாவில் நடந்த வயநாடு நிலச்சரிவை பற்றியே நாம் எல்லோரும் பேசிட்டு இருக்கோம். வயநாடு நிலச்சரிவில் நூற்றுக்கணக்கான உயிர்கள் பறிபோனது மிகவும் வருத்தத்திற்குரிய செயல்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது ஒரு இயற்கை பேரிடர். சுனாமி, பூகம்பம், கொரோனா இது போன்ற பல சம்பவங்களால் எண்ணற்ற உயிர்கள் உலகம் முழுக்க பறிபோய் கொண்டு தான் இருக்கு. இதற்கு வெளிப்படையாக யாரும் பொறுப்பேற்க போறதும் இல்லை, பொறுப்பேற்கவும் முடியாது. ஆனால் வறுமையின் உச்சத்தால சொந்த நாட்டு மக்கள் இப்படி தினந்தோறும் இறந்து கொண்டு இருப்பது அதை விட மிகவும் வேதனைக்குரியது. ஒருவருக்கு ஊதியமே கொடுக்காம அவரது உழைப்பை சுரண்டுவது எவ்வளவு பெரிய அநீதியோ அதை விட பல மடங்கு பெரிய அநீதி தான் இது போன்ற சம்பவம். தேர்தல் காலங்களில் மட்டும் இவர்களை தேடி போய் ஓட்டு கேட்கும் அரசியல்வாதிகள் இவர்களுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் 40 ஆண்டுகளுக்கு மேலாக இப்போ வரைக்கும் செய்து கொடுக்காமல் இருப்பது உள்ளபடியே மிகுந்த வேதனையை கொடுக்குது.
அஞ்சாஞ்சேரியில் இருக்கிறோம். நாங்கள் வீடு வசதி இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இவ்வளோ 40 வருஷமாக நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம். 40 வருஷத்துலேயும் தண்ணிலையும் இதுலேயும் தான் வெள்ளத்துலேயும் நாங்கள் அடிபட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வருவாங்க, பார்ப்பாங்க, வாங்க முகாமுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. போவோங்க, போய் இருப்போம். முகாமில் இருக்கிற வரைக்கும் தண்ணி வடிகிற வரைக்கும் அங்கே இருக்க சொல்லுவாங்க. தண்ணி வடிஞ்ச உடனே நீங்கள் உங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லுவாங்க. வருவாங்க, ஓட்டு கேட்பாங்க. உங்களுக்கு ஏங்க நாங்கள் இவ்வளோ நாளாக இருக்கிறோம், எங்களுக்கு வீடு வசதி இல்லை, எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்கன்னா, இதே நாளைக்கு செஞ்சிடறோம்மா, அதே இப்போயே நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்த உடனே உங்களுக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏங்க நாங்கள் இத்தனை வருஷமாக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்களேன், இப்போ தான் முகாமில் இருந்துட்டு வந்தோமே, தண்ணி வந்துச்சுங்க, எங்களுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம், வீடு செவுரெலாம் உயர்ந்துச்சு, வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னது கூட அந்த தலைவர் விட்டாமா, இல்லைங்க உங்களுக்கு தான் ரெடி ஆகின்னு இருக்குது, நாங்கள் போய் பேசிட்டு தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களுக்காண்டி இது வரைக்கும் வந்து பார்த்தது கிடையாது. வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை நல்லா தானே இருக்கிறீங்கன்னு வந்து கேட்பாங்க, கேட்டுட்டு போய்க்கினே வந்துடுவாங்க. நாங்கள் அதுமாரி கரண்ட் இல்லாமல் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கின்னு நம்ம ரொம்ப அவதிப்படுறோங்க சார். வீடு வசதி கிடையாது, ஒரு தண்ணி வசதி கிடையாது, ஏன் இன்னும் போனால் கரண்ட் வசதி கிடையாது, தண்ணி இல்லை கரண்ட் இல்லாமல் ஒரு குழந்தை ஏனிலே செத்து போயிருந்துச்சுங்க சார். ஏனிலே செத்து போயிருந்து நாங்கள் போய் அது தூங்கினுக்குதுன்னு தான் பார்த்துட்டோம். ஆனால் பார்த்தா செத்து போயிருந்துச்சு, ஏனிலே செத்து போயிருந்துச்சு. போய் தூக்குனாக்கா குழந்தை அப்படியே விரைச்சின்னு வந்துச்சு சார். அது என்ன கடிச்சதுன்னே தெரியல. நாங்கள் எல்லாம் தூக்கி போட்டு அழுது மக்கமானுங்க சார். அதுக்கப்புறம் தான் எங்கள் இடத்து தலைவர் வந்து நைட்டுக்கு மட்டும் நிறையா கரண்ட்டு போட்டுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல வரைக்கும் அதுக்கப்புறம் நைட்டுக்குள்ள மட்டும் நாங்கள் கரண்ட்டு போட்டுக்கோங்க சார்.
கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்குறோம் சார்.
எத்தனை வருஷம் அது கொடுத்து?
நாங்கள் கொடுத்தது போன இது கூட போன 1ஆம் தேதி கூட போய் விழுப்புரத்தில் கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டு வந்துக்கிறோம் சார். நாங்கள் போயின்னு தான் இருக்கிறோம், விழுப்புரம் போய் தான் கொடுத்துட்டு வரோம்.
இந்த 21ஆம் நூற்றாண்டில் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் 40 ஆண்டுகளுக்கு மேலாக மின்சாரமே இல்லாமல் வாழ்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. சுற்றி காடு, மலை, ஆறு, இதுக்கு மத்தியில் ஒரு 15 குடும்பம் மின்சாரமே இல்லாமல் வாழணும். சாலை வசதி, குடிநீர் வசதி, இன்னும் எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் வாழணும்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. 4 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு அவங்க இருக்கிற மாணவர்கள் படிக்கணும். அதன் பிறகு வீடு வரணும். இரவு நேரத்தில் அவங்க எப்படி படிப்பாங்க, எப்படி உறங்குவாங்க? காட்டுக்கு மத்தியில் வீடு இருந்தால் பாம்பு, தேள், பூரா இது போன்ற விஷ உயிரினங்கள் எல்லாம் வரும் இல்லையா? இதிலிருந்து எப்படி தன்னை தற்காத்து கொள்வது? இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, கரண்டே இல்லாத வீட்டுக்கு கலைஞர் டிவி. அந்த மக்கள் எப்படி அந்த தொலைக்காட்சியை பயன்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு சிற்றறிவே இல்லாமல் அரசு அவங்களுக்கு தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்துருக்காங்க. தொலைக்காட்சி பெட்டியை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு இலவச மின்சார இணைப்பை கொடுத்துருந்தா அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் செஞ்சி அருகே உள்ள பொன்பத்தி ஊராட்சி மதுரா அஞ்சாஞ்சேரி கிராமத்தில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பழங்குடி இருளர் மக்கள் வந்து வசித்து வராங்க. இவங்களுக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து அரசின் அடையாள அட்டைகளான ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அனைத்து ஆவணங்களும் இருந்தும் இந்த மக்கள் வந்து ஒரு உள்நாட்டு அகதிகள் போல தான் வந்து இன்னமும் இருக்கிறாங்க. எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு அரசு மருத்துவமனைக்கு போகணுன்னா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது. எந்த விதமான போக்குவரத்து வசதிகளும் கிடையாது. ஒரு ஓடை வழியாக தான் வந்து இவங்க வந்து பாதையாக வந்து பயன்படுத்தின்னு வருகிறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர்கிட்ட பல முறை இந்த மக்கள் வந்து மனு அளித்தோம். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இது வரைக்கும் நேரிலையும் வந்து சந்தித்து அந்த மக்களுடைய குறைகளை கேட்டறியல. இப்போ தென்மேற்கு பருவமழை பார்த்தீங்கன்னா வந்து 90% கூடுதலாக மழைப்பொழிவு அதிகமாக இருக்குது. இப்போ இவங்க வசிக்கிற பகுதி வந்து ஒரு ஓடைக்கு அருகே வசிக்கிறதுனால வெள்ளப்பெருக்கால் வந்து இவங்களுடைய வீடுகள்லாம் சேதம் அடைஞ்சு பெரும் இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இவங்களுக்கு மின் வசதி இல்லை. தற்காலிகமாக வந்து ஒரு மின் கம்பத்தில் வந்து கொக்கி அடித்து அது மூலிமா தான் வந்து அந்த மின் வந்து பயன்படுத்தின்னு வராங்க. அதுவும் பாதுகாப்பற்ற முறையில் இருக்குது. இங்கே நிறைய வந்து உயிரிழப்புகளும் விஷ ஜந்துக்களால் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதனால் வந்து தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இந்த மக்களுக்கு வந்து ஒரு புதிய வீடு, சாலை வசதி, அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய வீடுகளை கட்டி கொடுக்கணுன்றதை சமூக ஆர்வலராக நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
இந்த இருளர் சமூக மக்களுக்கு ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் அட்டை என அரசால் வழங்கப்பட்ட அனைத்து அட்டைகளும் இருக்கும் பொழுது இப்படி ஒரு மக்கள் இருக்காங்க அப்படின்றது மட்டும் அரசுக்கு எப்படி 40 ஆண்டு காலமாய் தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சப் கலெக்டர் அவர்களிடம் கேள்வி எழுப்பும் பொழுது இதற்கு எந்த கேள்விக்கும் பதில் ஏதும் கூறாமலே சப் கலெக்டர் அங்கிருந்து கடந்து சென்று விட்டார். சார் அவங்க இங்கே 30 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கதா சொல்கிறாங்க. அவங்க வாக்கெல்லாம் செலுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்குமே வந்து எந்த ஒரு அடிப்படை வசதிகள் கூட இல்லைன்னு சொல்கிறாங்க. அரசு சார்பாக நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க? ஏன்னா அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குது, ஆதார் கார்டு எல்லாமே இருக்குது. அதனால் வந்து அரசு அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக அவங்க இங்கே இருக்காங்க அப்படின்ற தகவல் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கை 30 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குழந்தை மின்சார வசதி இல்லாதனால பாம்பு கடிச்சு இறந்தே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
But we will check. We will check. We are checking that only. So alternate. We will getting the. We will tell you. We'll tell you.
அமைச்சர் senji masthan அவர்களுடைய சொந்த தொகுதி என்பதாலும் தன் வீட்டிற்கு அருகாமையிலேயே வெறும் 5 கிலோமீட்டர் இடைவெளியில் உள்ள கிராமம் அஞ்சாஞ்சேரி என்பதாலும் அப்பகுதி மக்களுக்காக senji masthan அவர்கள் என்ன செய்கின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். theethum nandrum செய்திகளுக்காக thamizhthendral.